அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற சீரீஸ் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஐந்தாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. முழுக்க முழுக்க நன்னூலினுடைய சொல்லதிகாரத்தில் இந்த வினாத்தாள் அமைந்திருக்கின்றது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ற பொருளில் கையாளப்படும் மொழியை நன்னூலார் எத்தனை வகைப்படும் என்று கூறுகின்றார்? மூன்று வகைப்படும் என்று கூறுகின்றார். அதாவது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அடுத்த வினா பொறுத்துக்கோங்கப்பா. இருதிணை பொருளை உணர்த்தல், தன்னை உணர்த்தல், பிற பொருளை உணர்த்தல். இந்த பக்கம் ஓசை, எழுத்து, சொல். இப்ப விடையினை பொருத்துவோம். இருதிணை பொருளை உணர்த்தல் ஓசை ஒன்று, தன்னை உணர்த்தல் அது எழுத்து, பிற பொருளை உணர்த்தல் அது சொல். அப்ப விடையானது 1, 2, 3 என்று நேராகவே அமைகின்றது இப்ப. சரிங்களா? இருதிணை பொருளை உணர்த்தல் ஓசை, தன்னை உணர்த்தல் எழுத்து, பிற பொருளை உணர்த்தல் சொல். அம்மா இதெல்லாம் என்னம்பா? உரையாசிரியர்கள் சொல் என்கின்ற அந்த சொல்லிற்கான விளக்கம் கொடுக்க முற்படும் பொழுது இந்த கருத்துக்களை அவர்கள் கூறுகின்றார்கள். சரிங்களா? அடுத்த வினாப்பா. பவணந்தி முனிவர் பெயர் எழுதி தொல்காப்பியரின் எந்த இயல்களின் கருத்தை கூறுகின்றார்? வேற்றுமையியல், வேற்றுமை மையியல், விளிமரபு அனைத்தும் பற்றிய கருத்துக்களை எல்லாம் பவணந்தி முனிவர் பெயரியலில் கூறுகின்றார். அதாவது தொல்காப்பியர் இரண்டாவது அதிகாரம் சொல்லதிகாரம். அதில் பார்த்தோமானால் 9 இயல்கள். அந்த 9 இயல்கள்ல இந்த 3 இயல்களில் பெயரியல் பற்றிய கருத்துக்களை தருகின்றார். ஆனால் நம்முடைய பவணந்தி முனிவர் ஒரே ஒரு இயலில் பெயரில் மட்டுமே இந்த கருத்துக்களை அமைக்கின்றார். சரிங்களா? ஒரு மொழி ஒரு பொருளெனவாம், தொடர்மொழி பல பொருளெனவாம், பொது டேஷ் ஏற்பன. இந்த சூத்திரத்தில் விடுபட்ட சொல் யாது? சரியான விடை இருமையும் ஏற்பன. சரிங்களா? இருதிணை ஐம்பால் என்னும் பகுப்புகள் காணப்படுவது எதில்? சரியான விடை படற்கை. அடுத்த வினா. புறநகர் சதை என்பன எவ்வகை வழக்கு? சரியான விடை இலக்கண போலி. இலக்கம் உடையதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் போலி போன்றும் அது போன்றும் காணப்படும். புறநகர் அப்படிங்கிறது நகர்ப்புறம், அதே போன்று சதை என்பது தசை. சரிங்களா? அப்ப எழுத்துக்கள் மட்டுமே மாறி இடம்பெற்றுள்ளன, அதுவே இலக்கண போலி. சரிங்களா? பொருள் மாறுபடாமல் அமைவது. அடுத்த வினா பொறுத்துக்கோங்கப்பா. செய்யுள் விகாரத்தில் ஊர் மகிழ்ந்தது, தேன்மொழி வந்தாள், பொன்னன் வந்தான். இந்த பக்கம் ஆகு பெயர், குறிப்பு வினைச்சொல், மறைமலர், அன்மொழி தொகை.
அப்ப விடையினை பொறுத்து செய்யுள் விகார சொல் மறைமலர் 1, ஊர் மகிழ்ந்தது ஆகு பெயர் அது 2, தேன்மொழி வந்தாள் அது அன்மொழி தொகை அது 3, பொன்னன் வந்தான் அது குறிப்பு வினைச்சொல் 4. எனவே விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. சரிங்களா? செய்யுள் விகார சொல் மறைமலர், அதாவது தாமரை மலர், ஊர் மகிழ்ந்தது ஆகு பெயர் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஊரில் இருக்கின்ற மக்கள் மகிழ்ந்தார்கள் அர்த்தம். அடுத்ததாக தேன்மொழி வந்தாள் அன்மொழி தொகை, அதாவது தேன் போன்ற இனிமையான மொழியினை பேசுகின்ற அந்த பெண் வந்தாள் என்று அன்மொழி தொகை. பொன்னன் வந்தான் அது குறிப்பு வினைச்சொல். பொன்னினை உடையவன் என்று குறிப்பாக உணர்த்தியதனால் அது குறிப்பு வினைச்சொல். அடுத்த வினாப்பா, நால் வகை சொற்களும் இயற்சொல் திரிச்சொல் ஆகியவற்றுடன் உறைந்து திசைச்சொல் மற்றும் வடசொல் என்பவற்றுடன் சேர்க்க சொற்கள் எத்தனை வகைப்படும் என்று நன்னூலார் கூறுகின்றார். 10 வகைப்படும். அம்மா எப்படி அம்மா? 4 வகை சொற்கள் இல்லையா? அதாவது பெயர், வினை, இடை, உரி. அது வந்து இந்த இயற்சொல்லோட திரிச்சொல்லோட உறையுது. உறையுதுன்னா பெருக்கல் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப 4 பெருக்கல் 2 8. சரிங்களா? அந்த 8ஓட திசைச்சொல் 1, 9, வடசொல் 1, 10. ஆக மொத்தம் 10 சொற்கள். சரி, இந்த உறையுதல்னு சொல்றோம் இல்லையா, அது எவ்வாறு வரும்? இப்ப பெயர் சொல் எடுத்தோம்னா பெயர் இயற்சொல், பெயர் திரிச்சொல். அடுத்தது வினை, வினை இயற்சொல், வினை திரிச்சொல். அடுத்து இடை, இடை இயற்சொல், இயற் திரிச்சொல். அடுத்ததாக உரி, உரி இயற்சொல், உரி திரிச்சொல். ஆக மொத்தம் 8 வந்துருச்சுங்களா? இப்ப திசை சொல் 9, வடசொல் 10. சரிங்களா? அடுத்ததாக தோல், குருதி, இறைச்சி, எலும்பு முதலிய தாதுக்களால் உயிருக்கு இடமாக உடல் இயற்றப்பெற்றது என்று கூறும் நன்னூல் தாதுக்கள் எத்தனை என்று குறிப்பிடுகிறது? 7 என்று குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. அச்சன், கிழார், தேனி, ஆய். அச்சன்னா தந்தைன்னு அர்த்தம், கிழார்னா உரிமை உடையவர்னு அர்த்தம், தேனினா கிணறுன்னு அர்த்தம், ஆய்னா தாயின்னு அர்த்தம், அம்மா. சரிங்களா? இப்ப இந்த பக்கம் வேணாட்டு சொல், குடநாட்டு சொல், புனல் நாட்டு சொல், அடுத்து அருவா நாட்டு சொல். சரிங்களா? இப்ப விடை என்னவென்று பார்ப்போம். அச்சன், அச்சன்னாக்கு தந்தை. அதை வந்து எந்த நாட்டினுடைய சொல்லாக அது இடம்பெறுகின்றது என்பதைத்தான் வினாப்பார். இப்ப அச்சன் குடநாட்டு சொல், அது 1. அடுத்து கிழார், அது வேணாட்டு சொல், அது 2. ஏனி, அது பார்த்தீங்கன்னாக்கோ அருவா நாட்டு சொல், அது 3. ஆய் புனல் நாட்டு சொல், அது 4.
சரிங்களா? இப்போ விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுத்துவோம். அச்சன் குடநாட்டு சொல், கிழார் வேணாட்டு சொல், தேனி அருவா நாட்டு சொல், ஆய் புனல் நாட்டு சொல். அம்மா இதெல்லாம் என்னம்மா? தென்தமிழ் நிலங்கள் சொல்லி 18 இருக்குப்பா. சரிங்களா? இதெல்லாம் இந்த நிலங்கள்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன பதிவு ஷார்ட் மாதிரி நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அதன் இணைப்பை இத்தனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். முக்கியமான வினாப்பா. தொல்காப்பியர் முதற்கொண்ட எல்லா இலக்கண நூலாரும் கூறுகின்ற இந்த கருத்து நிலம். சரிங்களா? வேணாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்ம கீழே வந்து அதாவது கன்னியாகுமரி குமரி முனைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதிகள் அதெல்லாம். அதே போன்று குடநாடு அப்படின்னு சொல்லி சொன்னா சரியா சொன்னோம்னா கேரளாவினுடைய பகுதிகள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் அருவா நாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதுவும் கேரளாவுடைய பக்கத்தில் இருக்கின்ற சேரர்கள் இருந்த இடமாக கருதப்படுகின்றது. அடுத்து புனல் நாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திருநெல்வேலிப்பா. சரிங்களா? அடுத்த வினாப்பா, ஈவான் கணக்கன் முதலான பெயர்கள் எதனால் வந்த பெயர்கள்? தொழிலால் வந்த பெயர்கள். அம்மா எப்படி அம்மா? ஈவான் என்ன அர்த்தம்? கொடுப்பவன், பிறருக்கு வாரி வாரி கொடுப்பவன். கணக்கன் என்றால் கணக்கு எழுதுபவன். எனவே தொழிலால் வந்த பெயர்கள். பாலின் காரணமாக முறை பெயர் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும், ஆண்பால் பெண்பால். அடுத்ததாக பொறுத்துக்க, சிலம்பன், மறவன், மகிந்தன், துறைவன். இந்த பக்கம் நெய்தல், மருதம், பாலை, குறிஞ்சி. அதாவது அந்தந்த நிலத்து பெயர்கள் அப்படின்னு சொல்றதை விட அந்தந்த திணையை சார்ந்த ஊர் மக்கள். ஏன்னா வந்து நம்ம கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க மக்களை வந்து 2 வகையாக பிரிக்கும் நம்முடைய நம்பியாக பொருள். அதன்படி இயல்பான மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த திணையில் வாழ்கின்ற மக்கள், அந்த திணைக்கு மட்டுமே உரிய மக்களை கூறுவதுதான் அந்த மக்கள் சிறப்பு பெயர்கள். சரிங்களா? இப்ப சிலம்பன் குறிஞ்சி நிலம் 1, மறவன் பாலை நிலம் 2, துறைவன் மருத நிலம் 3, துறைவன் நெய்தல் திணை, திணைன்னு சொன்னோம், ஒவ்வொன்றும் திணைகள் தான், அது நெய்தல் திணை. சரிங்களா? அப்ப விடையா வந்து 4, 3, 2, 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சிலம்பன், குறிஞ்சி, மறவன், பாலை, மகிந்தன், மருதம், துறைவன், நெய்தல். சரிங்களா? அதை சார்ந்த மக்கள். அடுத்து லகர ஒற்றும் இகர உயிரும் என்ற இருவகை உயிர்கள் கொண்டு அமைகின்ற எந்த வகை பெயர்கள் அவ்வாறு அமையும் உயர்திணையில? பெண் பால். இப்ப பெண்ணுடைய பெயர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவள், இவள், ஆண்டாள். அப்ப இந்த நகர ஒற்று தான் இடம் பெறுகின்றது இல்லைங்களா? அதே மாதிரி இகர உயிர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் கனிமொழி, அப்ப எகரம் ஈ தான் வருது. அந்த மாதிரியாக அமைவதெல்லாம் பெண்பால் பெயர்கள். அடுத்ததாக பன்மை பெயர்கள் எத்தனை? அது 8 வகைப்படும்.
அடுத்து நன்னூல் கூறுகின்ற ஆகு பெயரின் வகைகள் எத்தனை? 13. என்னென்ன? பொருளிடம், காலம், திணைகுணம், தொழில் இல்லைங்களா? அப்போ பொருளாகு பெயர், அடுத்து இடவாகு பெயர், அதே மாதிரி அடுத்து எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, காரிய ஆகு பெயர், கர்த்தா ஆகு பெயர், அந்த மாதிரி முகத்தல் அளவை, எடுத்தல் அளவை, நீட்டல் அளவை, இந்த மாதிரியான பெயர்கள் மொத்தம் 13. அடுத்து வடநூலார் கூறும் லட்சணா என்பது நன்னூலில் எப்பெயரை குறிக்கின்றது? சரியான விடை ஆகு பெயரை குறிக்கின்றது. பெயரில் பொருள் திரிபை உணர்த்தும் வடிவமான வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். நன்றாக கவனிங்கள். வேற்றுமை எத்தனை வகைப்படும் தான் இதுவரைக்கும் நம்ம படித்திருக்கின்றோம். ஆனா அந்த வேற்றுமையினுடைய வேலை என்ன வேலை? பெயர்ல வந்து ஒரு வேற்றுமையை உணர்த்தும் அது இல்லையா? அதான் பொருள் திரிபை. அவன் என்று இருப்பது அவனை இல்லையா? கண்ணகி அப்படின்னாக்க கண்ணகியை, கண்ணகியால். அப்ப என்ன செய்கின்றது? அந்த வேற்றுமை உருவுகளை இணைத்து இணைத்து அந்த பெயரில் பொருள் திரிவை உணர்த்துகின்றது. அதுதான் வேற்றுமை. அது எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். ஒன்னொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எண் அடிப்படையிலே பெயர்கள் முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி எட்டாம் வேற்றுமை வரைக்கும். சரிங்களா? அடுத்து தேவைப்படும் பொருள் வேற்றுமை எனப்படும் வேற்றுமை எது? இரண்டாம் வேற்றுமை. சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. எந்த தற்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லணும். சாத்தனது கருமை, நெல்லது குப்பை, சாத்தனது கை, மஞ்சளது பொடி. இந்த அது அதுன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் ஆரன் இதுதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்கிழமை அதோடு சேர்ந்து. ஆனா அது வந்து என்னென்ன பொருளில் அமைகின்றது அப்படிங்கிறது தான் வினா. ஒன்றன் கூட்டம், திரிபின்னாக்கம், பண்பு, உறுப்பு. இப்ப சாத்தனது கருமை பண்பு 1, நெல்லது குப்பை ஒன்றன் கூட்டம் அது 2, சாத்தனது கை அது உறுப்பு, மஞ்சளது பொடி அது திரிபின் ஆக்கம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப சாத்தனது கருமை, கருமை என்பது கருமை நிறம், எனவே அது பண்பை உணர்த்துகின்றது. நெல்லது குப்பை, அந்த குப்பையில நெல்லெல்லாம் சேர்ந்த குப்பை, அதனால அந்த ஒரே பொருளுடைய மிகுதியை காட்டுகின்றது. எனவே ஒன்றன் கூட்டம். அடுத்து சாத்தனது கை, கை என்பது உறுப்பு இல்லைங்களா? தலை, கை, கால், மூக்கு இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். எனவே அது உறுப்பு. அடுத்து மஞ்சள் அது பொடி, பொடி இருக்கின்றது, அது எதை பொடி? மஞ்சள் அரைத்ததனால் வந்த பொடி. அப்ப மஞ்சள் தனியா பொடி தனியா இல்லை, அப்படியே மஞ்சள் என்னவாயிற்று? இப்ப பொடியாக திரிந்து விட்டது. எனவே அது திரிவின் ஆக்கம். ஆக்கம் என்றால் உருவாகியது.
இல்லைங்களா? அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குப்பா. இப்ப விடையை பொறுத்தோம். சாத்தனது கருமை பண்பு, நெல்லது குப்பை ஒன்றன் கூட்டம், சாத்தனது கை உறுப்பு, மஞ்சளது பொடி திரிவின் ஆக்கம். சரிங்களா? அடுத்து ஐந்தாம் வேற்றுமையும் ஆறாம் வேற்றுமையும் எதனை கொண்டு முடியும்? பெயரை கொண்டு முடியும். சரிங்களா? அடுத்ததுதான் முதல் பெயரை அடுத்து ஆறாம் வேற்றுமைக்குரிய அது என்னும் உருபு வந்தால் துணை பெயரை அடுத்து எந்த வேற்றுமைக்குரிய உருபு அமையும்? அது சரியான விடை இரண்டாம் வேற்றுமை உருபு. அம்மா எப்படி அம்மா? இப்ப முதல் பெயர் வந்து யானைன்னு வைத்துக் கொள்வோமே. அப்ப இப்ப வந்து என்ன செய்யுது அப்படின்னாக்கா ஆறாம் வேற்றுமை வந்து உட்காருது பக்கத்துல. அப்ப என்ன அர்த்தம்? யானை எதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப அது வந்து சேர்ந்தாயிடுச்சு. இப்ப அடுத்து என்ன சொல்றான்? திணை பெயர்ன்றான். யானை எது? கால் அல்லது தலைன்னு வைத்துக் கொள்வோமே. அப்ப தலை. இப்ப அவன் சொன்ன வரிசைப்படி சொற்களை அமைத்தாயிற்று. யானை எது? தலை. இப்ப இதுக்கு அடுத்து என்ன உருபு வரணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்ப என்ன அர்த்தம்? யானை எது? தலையை. சரிங்களா? பாகன் வந்து யானை எது தலையை தடவினான். அப்ப அந்த அது என்கின்ற ஆறாம் வேற்றுமை உருபு வந்தாலும் இந்த இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருபு திணையை அடுத்து அமையும். முக்கியமான வினாப்பா, எந்த உருபுக்கிற்கு எந்த உருபு வந்து இடம்பெறும் என்பதனை வரிசையாக பார்த்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக எத்தனை எழுத்துக்களை இறுதியாக கொண்ட உயர்திணை பெயர்கள் விழி ஏற்கும்? 10 எழுத்துக்களை கொண்ட உயர்திணை பெயர்கள். சரிங்களா? அதாவது உயர்திணை பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், படற்கை பெயர்கள். அல்ல ஆண்பால்னா நகர உயிர் வரும், அவன், இவன், கண்ணன், அப்ப இன்னின்னா வருவது. அது மாதிரி பெண் சொல்லி சொன்னோம்னாக்கா அவள், அந்த மாதிரி அவளுடைய பெயர் வருவது. இப்படியாக 10 பெயர்கள் 10 எழுத்துக்கள். சரிங்களா? எந்த வேற்றுமை உருபால் எந்த வேற்றுமை பொருள் கூறப்பெற்றதாயினும் உருவு சென்ற வழியே பொருள் சேராமல் அப்பொருள் சென்ற வழியே அந்த உருவு சேரும். இதன் பெயர் என்ன? சரியான விடை உருபு மயக்கம். சரிங்களா? இனி அடுத்த வினா, தன்னோடு ஒற்றுமை உடைய பொருளின் தொடர்பு என்பது தற்கிழமை. தற்கிழமைனா தற்கிழமை என்றால் உரிமை உடையது என்று பொருள். தற்கிழமைனா தனக்கே உரியது. அம்மா சான்று என்னங்கம்மா? இப்ப எனது கை, அப்ப என்னையும் என் கையையும் பிரிக்க முடியாது, அப்படிப்பட்டதுதான். அதான் தன்னோடு ஒற்றுமை உடைய பொருள். அப்ப பிரிதோடு ஒற்றுமை உடைய பொருள் அப்படின்னாக்க பிரிதின் கிழமைன்னு சொல்லுவோம். அதையும் எப்படி சொல்லலாம்? எனது புத்தகம். அப்ப என்னையும் புத்தகத்தையும் தனியா பிரிக்கலாம். அப்ப அதன் பெயர் பிரிதின் கிழமை. இதுதான்பா. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த வினாக்கள் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப.
அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.